Hey fam, welcome back to our channel. So இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, ஒரு வெள்ளை கலரில் ஒரு குதிரை லுக்கில் இருக்க ஒரு தோரணையான ஒரு கார் கொண்டு வந்திருக்கோம். என்ன காரு அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மகிழ் கார்ஸில் லோ பட்ஜெட்ஸ் ஆம்னி மட்டும் ஹைரன் கார்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதெல்லாம் நான் பார்க்கலனா டிஸ்கிரிப்ஷனில் மேலே ஐக்கால லிங்க் தரேன், மறக்காம அதெல்லாம் போய் இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு அதை பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் இந்த மாதிரி அப்டேட் எதையும் மிஸ் பண்ணாமல் உங்களால் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ள போய் காரோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக தெரிஞ்சுக்கலாம். ஃபேம், இன்னைக்கு நம்ம கொண்டு வந்திருக்க கார் பார்த்தீங்கன்னா மகேந்திரா பொலேரோங்க, ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், சரிங்களா? சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கரண்ட்ல தான் இருக்கு. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் கலருங்க, பால் வெள்ளை கலரு. பாருங்களேன் வண்டி எப்படி இருக்கு, லைவா நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. அடுத்ததான் முன்னாடி சொன்ன மாதிரி எஃப்சி இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு கரண்ட்ல தான் இருக்கு. சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியோட நாலு டயர் கண்டிஷனா லைவா நீங்க பாருங்க. தொண்ணூறு பர்சன்டேஜுக்கு மேலதான் இருக்கும். எனக்கு கேட்டால் புது டயர்னு நினைக்கிறேன். நீங்க போய் லைவா பாருங்க. பின்னாடி ஸ்டெப்னியும் பாருங்க. வண்டி எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்கு அப்படிங்கிறத உள்ள போய் நம்ம பார்ப்போம். இந்த வண்டிக்கு கிட்டத்தட்ட முக்கால்வாசி லோன் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு. ஏன் அப்படியே வேணும். வண்டியோட இன்டீரியர் பார்ப்போம். நம்ம பார்த்தீங்கன்னா வண்டி காரோட இன்டீரியருக்குள்ளே உட்காந்துருக்கோம். சீட் கவர்ஸ்லாம் சூப்பராக போட்டிருக்காங்க. ஸ்டேரிங் கவர்ஸ் பாருங்க. உங்களுக்கு ஏசிலாம் ஃபுல் ஒர்க்கிங்கில் இருக்குது. நாலு விண்டோ உங்களுக்கு பவர் விண்டோ வந்துடும். வண்டியோட லைவ் கிலோமீட்டர் எவ்வளோ ஓடி இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. ஒரு லட்சத்தி நூற்றி மூணு கிலோமீட்டர் தான் பார்த்தீங்கன்னா வண்டி டிரைவன்ல இருக்கு, சரிங்களா? உங்களுக்கு நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். ஏசி ஃபுல் ஒர்க்கிங்ல இருக்கு. வண்டி ஏறி உட்கார்ந்தாலே அந்த ஒரு தோரணையா இருக்குங்க இந்த வண்டியில. என்னன்னா நீங்க மற்ற வண்டி செடான் டைப் ஓட்டினாலுமே இந்த மாதிரி ஒரு எஸ்யூவி ஓட்டுறதுக்கு ஒரு தனி ஃபீலே இருக்கும், சரிங்களா? செட்டும் பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. செட்டும் பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங்ல தான் இருக்கு. இப்போ என்ன பண்ணலாம், க்ளூ பாக்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ளூ பாக்ஸ் வந்துடும் இந்த இடத்துல. சரி வாங்க இப்போ போவோம், ரியர் போவோம், பின்னாடி எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம்.
எப்பா ஏங்க, இப்போ நான் ரியரில் உட்காந்துருக்கேன் சரிங்களா? ரியரில் தான் உட்காந்துருக்கேன். டிரைவர் சீட்டுக்கும் பின்னாடி தான் தள்ளி வச்சிருக்கேன். ஃபுல் டிரைவர் சீட்டுமே பின்னாடி தள்ளி இருக்கு. லெக் ரூம் பாருங்க. நான் இதெல்லாத்தையும் காட்டணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. பட் பொலேரோ வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இதோட அருமை தெரியும். சீட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சோஃபா சீட்டு மாதிரி இருக்குங்க, அப்படியே சாஞ்சு உட்கார்ற மாதிரி சூப்பராக இருக்கு. வாங்க, இந்த ரியர் சீட் பார்த்துட்டீங்களா? அடுத்து வாங்க ட்ரங்க் பற்றி பார்ப்போம், அதாவது டிக்கி பார்ப்போம். இந்த வண்டியில டிக்கி வந்து ஒரு முந்நூற்றி எழுபது லிட்டர் பார்த்தீங்கன்னா இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேபி சீட் போட்டிருப்பாங்க, இதுலையுமே உட்காரலாம். இருங்களேன். பட் நான் பெரிய பையங்கிறனால எனக்கு இந்த பக்கம் தலையெல்லாம் பார்த்தீங்கன்னா இடிக்குது. பட் இது வந்து பேபி சீட்டு, சின்ன பசங்க உட்காந்துக்கலாம். அரௌண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீட்டை எடுத்து விட்டீங்கன்னா டிக்கி வந்து ஒரு முந்நூற்றி ஐம்பது டு முந்நூற்றி எழுபது லிட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. வண்டியோட நம்பரை பார்த்தீங்கன்னா நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வண்டியோட இன்ஜின் ரூம் பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். பேனட்டு ரொம்ப வெயிட்டாக இருக்கு, காமிச்சிடறோம் பாருங்க எந்த அளவுக்கு கிறிஸ்டல் கிளியரா இருக்கு அப்படின்னு. வண்டியோட இன்ஜினை பார்த்தீங்கன்னா நான் ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன், நீங்கள் அப்படியே லைவாக பாருங்க. வண்டியோட இன்ஜின் சவுண்டு பார்த்தீங்கன்னா கேட்பீங்க. அந்த இன்ஜின் சவுண்டே பார்த்தீங்கன்னா ஒரு தோராயம் அப்படியே ஒரு தோரணையா இருக்குங்க வண்டியோட இன்ஜின் சவுண்டு. அதே மாதிரி வண்டி ஆஃப் பண்ணும்போது ஒரு ஜர்க்கு இருக்கும். அந்த ஒரு ஜர்க்கு தான் இந்த வண்டியில எல்லாத்துக்குமே பிடிச்சது. வண்டியோட இன்ஜின் ரூமை பார்த்தீங்கன்னா நீங்க பார்த்துருப்பீங்க. மேம் இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏழு இருபத்தஞ்சு கேட்குறாங்க சரிங்களா? இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையவே கிடையாது. நீங்கள் நான் வந்து வீடியோவில் சொல்கிற ப்ரைஸ் தான் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு, போனால் குறைக்க மாட்டாங்க. நேரில் வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்க சரிங்களா? மெக்கானிக் கூட்டு வந்து ஃபுல்லாக செக் பண்ணுங்க. வண்டியை நீங்கள் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. தாராளமாக உங்க டெஸ்ட் டிரைவுக்கு அலோவ் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து வண்டியை கூட ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் நல்லா சுற்றி ஓட்டி பாருங்க. உங்களுக்கு எப்படிலாம் ஓட்டி பார்க்கணும்னு தோணுதோ அப்படிலாம் ஓட்டி பாருங்க. ஏழு இருபத்தஞ்சு கேட்குறாங்க, ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையவே கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். கிட்டத்தட்ட ஒரு ஆறு ரூபா வரைக்கும் இந்த வண்டியை லோன் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு ரூபால இருந்து ஒன்று இருபத்தஞ்சு உங்க கையில் உங்க உங்க கையில இருந்துச்சுன்னா இந்த காருக்கு நீங்க தான் ஓனரு. ஒரு வெள்ளை கலர் குதிரை ஃபுல்லாகவே நம்ம பார்த்தீங்கன்னா பார்த்துருப்போம் இந்த வண்டியை. ஸோ இந்த வண்டி விருப்பம் உள்ளவங்க கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் அவங்க கான்டாக்ட் நம்பர் இருக்குது, அவங்களுக்கு கால் பண்ணுங்க. கால் பண்ணி இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் இன்னும் ஏதாவது எக்ஸ்ட்ரா தெரியணும் அப்படின்னு நினச்சிச்சுன்னா மறக்காம அவங்களுக்கு ஃபோன் பண்ணி உங்கள் டவுட்ஸ் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிக்கோங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வந்து ஒரு டீசல், உங்களுக்கு எல்லாமே தெரியும். அவ்வளோதான் இந்த வண்டியை பற்றி எல்லாமே பார்த்தீங்கன்னா சொல்லிட்டேன், ப்ரைஸும் சொல்லிட்டேன். ஸோ அடுத்த வீடியோவுக்கு நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருங்க. சரி, லவ் you guys, Baba. அடுத்து போகிற வீடியோவில் பார்க்கலாம்.